Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஏதோ தீமை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம், வேதனை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம், பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம், போராட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம். சொந்த குடும்பத்திலேயே, வேலை செய்கிற சூழ்நிலையிலேயே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயே இன்னும் பலவிதமான சூழ்நிலைகள் மத்தியிலிருந்து உங்களுக்கு விரோதமான தீமைகள் பல பேரிடத்திலிருந்து பல சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். அன்றைக்கும் பாருங்கள், சொந்த சகோதரனாய் இருந்தவன் யோசேப்பு, தன் தகப்பனால் நேசிக்கப்பட்டவன் யோசேப்பு, கர்த்தரிடத்திலிருந்து தீர்க்க தரிசனங்களை பெற்றவன் சொப்பனத்தின் வழியா யோசேப்பு. காலங்கள் கடந்து போனது, அவனுக்கு எல்லாமே தீமையாய் நடந்து கொண்டே வந்தது. வேதம் சொல்லுகிறது 105ஆம் சங்கீத 19ஆம் வசனத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் வசனம் அவனை புடமிட்டது. ஆனால் ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான். ஜனத்தின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான் என்று 20ஆம் வசனம் சொல்லுகிறது. காலங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலம்தான் உங்களுக்கு தீமை, எல்லாராலும் தீங்கு, பிரச்சனை, போராட்டம், நிந்தனை, அவமானம், கடன், வாரங்கள், வேதனைகள், வியாதி, படுக்கைகள், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் தீமையை சத்துரு கொண்டு வருவான். ஆனாலும் கர்த்தர் அதை தொடர்ந்து பாதுகாத்து உங்களை அந்த தீமையின் வழியாகவே கர்த்தர் உங்களோடு நன்மையாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் யோசேப்போடு இருந்தாராம், கிருபையும் ஞானத்தையும் வைத்தாராம், அவனுக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணினாராம். உங்க வாழ்க்கையில கூட இதுவரைக்கும் எத்தனையோ போராட்டங்கள் வந்திருக்கலாம், ஆபத்து, போராட்டம், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். கர்த்தர் உங்களோடு தான் இருந்து நடத்தி வருகிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாளிலிருந்து உங்கள் தீமை நன்மையாய் மாறும். காரணம் என்ன? நீங்கள் வெகு ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி, அநேகருக்கு ஜெபிக்கும்படி, அநேகருக்கு கர்த்தருடைய அன்பை சொல்லும்படி, உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பம், உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்படி இனி நன்மையாய் மாற பண்ணுவார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதீர்கள். இந்த புது நாளிலே தேவன் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் வார்த்தை உங்கள் வாழ்க்கையை புடமிட்டு பொன்னாய் விளங்க பண்ணும். நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். சிறையிருப்பில் இருந்தவன் யோசேப்பு, ஆனால் கர்த்தர் ஒரு நாளை முன்குறித்தார். அவனுக்கென்று ஒரு புதிய காலத்தை துவக்கினார். புதிய மேன்மைக்குள் அவனை நடத்தினார். இதுவரைக்கும் தீமையை பார்த்தவன் நன்மையிலே நடத்தப்படும்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். உங்களையும் அப்படியே வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உண்மை உள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையை இதுவரைக்கும் பார்த்த தீமையிலிருந்து நன்மையாய் மாற்றுவார். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே இந்த ஆண்டவரை காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் பார்த்த தீமைகளின் நன்மையாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இவருடைய சூழ்நிலைகள், வியாதி படுக்கைகள், கண்ணீரின் பாதைகள், துக்கங்கள், எங்க திரும்பினாலும் யாருக்கிட்ட இருந்தாலும் ஆண்டவரே பிரச்சனைக்குரிய காரியங்கள், வேதனைகள், கண்ணீர், துக்கங்கள், ஆண்டவர் எந்தெந்த விதத்திலே இவர்களை தாக்கி வேதனைப்படுத்தி கீழே விழத்தாட்டினதோ, ஏதோ ஒரு பாவம் ஆண்டவரே, சாபத்தீடான காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் தாமே நிரிமட்டும் கூட இருந்து நடத்தினவர். இனி அந்த தீமையெல்லாம் மாற்றி எல்லா தீங்குக்கு விலக்கி காத்து கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணி ஆசீர்வதித்து விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து இவர்கள் மூலமாய் அநேகரை நீர் ஆசீர்வதித்து இவர்கள் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய நாமம் அநேகருக்கு ஆண்டவரே கடந்து போகத்தக்கதாக, சாட்சிகள் கடந்து போகத்தக்கதாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் தொடும்படி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா விதமான போராட்டங்கள் விலகட்டும், எல்லா வித பிரச்சனைக்குரிய சூழ்நிலைகள் தீமைகள் விலகட்டும், பிசாசினால் வந்தது எல்லா தீமைகள் விலகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் பார்த்த தீமையெல்லாம் இனி நன்மையாக பார்க்கும்படி செய்வீராக. கர்த்தர் தாமே நடத்தும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சொந்த குடும்பத்திலே, வேலை சம்பாத்தியங்களில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, என்னுடைய எல்லாவித காரிய சூழ்நிலையில் கர்த்தர் நன்மையாக மாற பண்ணுவீராக, நன்மையாக முடிய பண்ணுவீராக. அப்படி செய்வதற்காக நன்றி. பிள்ளைகள் வாழ்க்கை அப்படியாக இதுவரை பார்த்த தீமைகள் நன்மையாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூல தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களுக்கு எல்லா தீமையும் நன்மையாய் மாற்றும்.